ஹாய் நண்பர்களே, நலம் 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போறோம்னா, நம்ம எல்லாருமே சாதாரணமாக நினைக்கிற ஒரு காய்கறி, அதுதான் மொச்சக்கொட்டை. சாம்பார், பொரியல், கூட்டு, குருமான்னு கிராமத்து வீடுகளில் அடிக்கடி சாப்பிடுவோம். ஆனால் இதில் இவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா உங்களில் யாருக்குமே தெரியாதுங்க. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் இந்த மொச்சக்கொட்டையோட நன்மைகள் என்னென்ன, இது யாரெல்லாம் பயன்படுத்தணும், இது யாரெல்லாம் தவிர்க்கணும், இது எந்த அளவு பயன்படுத்தினா முழு நன்மையும் கிடைக்கும், எந்த அளவு பயன்படுத்தினா பக்க விளைவுகள் ஏற்படும்ன்றதை பற்றியும், எவ்வளோ பயன்படுத்தணும், எப்போ பயன்படுத்தணுன்றதை பற்றியும் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் மொச்சக்காய் அப்படின்னா என்ன? மொச்சக்கொட்டை. இதோட தாவரல் பெயர் லேப்லப் பர்பஸ். தமிழ்நாட்டில் மொச்சை, அவரைக்கொட்டைன்னு சில இடங்களில் சொல்லப்படுது. இதோட ஆங்கில பெயர் ஹயாசிந்த் பீன்ஸ்னு சொல்லப்படுது. இது காய் நிலையில காய்கறியா இருக்கும், கொட்டை நிலையில பருப்பு மாதிரி இருக்கும். நாட்டு மருத்துவத்துல மொச்சக்கொட்டை உடல் வலிமை, செரிமான சக்தி, பெண்களோட ஆரோக்கியம் இதுக்கு எல்லாத்துக்குமே பயன்படுத்தப்பட்டு வருது. இதுல அப்படி என்னதான் ஊட்டச்சத்துக்கள் இருக்கு? மொச்சக்கொட்டை ஒரு நியூட்ரிஷன் பவர் ஹவுஸ்னு சொல்லலாம். இதுல என்னென்ன இருக்கு தெரியுமா? புரதம் இருக்கு, அதாவது புரோட்டீன் இருக்கு, நார்ச்சத்து ஃபைபர் இருக்கு, இரும்பு சத்து இருக்கு, calcium, magnesium, potassium, vitamin B complex, antioxidants எல்லாமே இருக்குங்க. இதனாலதான் இது ஏழைகளோட சத்துணவுன்னு சொல்லப்படுது. இதோட ஆரோக்கிய நன்மைகள் என்னென்னு பாக்குறீங்கன்னா, செரிமானத்தை மேம்படுத்துது, நார்ச்சத்து அதிகம் கொண்ட ஒரு அற்புதமான ஒரு காய், மலச்சிக்கலை குறைக்குது, குடல் சுத்தமாக உதவியா இருக்கு. தினமும் சின்ன அளவு சாப்பிட்டா கான்ஸ்டிபேஷனுக்கு பாய் பாய் சொல்லலாங்க. சர்க்கரை நோயாளிகளுக்கு நல்லது, ரத்த சர்க்கரை மெதுவா உயர உதவியா இருக்கு, இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை அதிகரிக்குதுங்க. டயபெட்டிஸ் உள்ளவங்க வறுவல் இல்லாம வேக வச்ச மொச்சக்கொட்டை சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது, கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்குது, ரத்த அழுத்தத்தை சமநிலைப்படுத்துது. ஹார்ட் பிளாக், பிபி பிரச்சனை உள்ளவங்களுக்கு இது ஒரு நல்ல இயற்கை உணவுன்னு சொல்லலாம். உடல் எடையை குறைக்க உதவுதுங்க. ஃபைபர் அதிகமா இருக்கு, வயிறு நிறைவா இருக்கும், அடிக்கடி பசி எடுக்காது. ஸோ நேச்சுரலா உங்களால ஈஸியா வெயிட் லாஸ் பண்ண இது உதவியா இருக்கு. வெயிட் லாஸ் டயட்ல மொச்சக்கொட்டை சூப்பர் சாய்ஸ்னு சொல்லலாம். ரத்த சோகையை குறைக்கும், அயன் அதிகமா இருக்கு, ஹீமோகுளோபின் உயர உதவியா இருக்கு. பெண்களுக்கு ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு பருப்புன்னு சொல்லலாங்க. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துது, ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்தது, சளி இருமல் அடிக்கடி வராது, எலும்பு மற்றும் பல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. கால்சியமும் மெக்னீசியமும் இருக்கிறதால வயதானவங்களுக்கு ரொம்பவே நல்லதுன்னு சொல்லப்படுது. சிறுநீரகத்தை சுத்தம் பண்ணுதுங்க, சிறுநீர் சரியா வெளியேற உதவுது, யூடிஐ பிரச்சனைகளை குறைக்குது, அதாவது யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் போன்ற பிரச்சனைகளை குறைக்க உதவியா இருக்கு. கர்ப்பப்பை ஆரோக்கியத்தை மேம்படுத்துது, கர்ப்பப்பை சுத்தமா இருக்க இந்த மொச்சக்கொட்டை உதவியா இருக்குங்க. மாதவிடாய் வலியை குறைக்குது, உடல் சூட்டை குறைக்குது, உடல் குளிர்ச்சியை தரும் ஒரு அற்புதமான காய்ன்னு சொல்லலாம். மவுத் அல்சர், ஹீட் பாயில்ஸ் எல்லாத்தையுமே குறைக்குது. பெண்களுக்கு மொச்சக்கொட்டை எப்படி உதவும் தெரியுமா? பெண்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லலாம்.
மாதவிடாய் ஒழுங்காக உதவியா இருக்கு. அதிக ரத்தப்போக்கை குறைக்குது. ஒயிட் டிஸ்சார்ஜை குறைக்குது. கர்ப்ப காலத்துல மிதமான அளவுல எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அப்ப ஆண்களுக்கு மொச்சக்கொட்டை உடல் வலிமையை அதிகரிக்குது, சோர்வை குறைக்குது, மசில் ஸ்ட்ரென்த்தை மேம்படுத்துது. குழந்தைகள் மற்றும் முதியோர்களுக்கு எப்படி உதவுது தெரியுமா? குழந்தைகளோட எலும்பு வளர்ச்சி, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துது. முதியோர்களுக்கு மூட்டு வலி மற்றும் செரிமான பிரச்சனைகளை தீர்க்குது. மொச்சக்கொட்டையை சாப்பிட்றதுக்கான சரியான முறைகள் என்ன? வேக வச்சு பயன்படுத்தலாம். பொரியல், கூட்டு, சாம்பார், சூப் இந்த மாதிரி பயன்படுத்தலாம். நல்லா வேக வச்சு சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. எந்த அளவு சாப்பிடணும்? வாரத்துல 3 முறை மட்டும் போதுமானதுங்க. ஒரே நேரத்துல அதிகமா பயன்படுத்துறதை தவிர்த்துக்கோங்க. மொச்சக்கொட்டை நல்லதுதான், பட் இதையே நம்ம அளவுக்கு அதிகமா எடுக்கும்போது பக்க விளைவுகள் ஏற்படும் அபாயம் இருக்கு. ஸோ இதோட பக்க விளைவுகள் என்னன்னு தெரிஞ்சுட்டு அதன் பிறகு நம்ம பயன்படுத்துறது ரொம்பவே நல்லதுங்க. ஸோ வாங்க மொச்சக்கொட்டையோட பக்க விளைவுகள் என்னன்னு பார்க்கலாம். அதிகமா சாப்பிட்டா வயிற்று உபசம், வாயு, வயிற்றுவலி போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். நல்லா வேக வைக்காம சாப்பிட்டோம் அப்படின்னா விஷத்தன்மை, வாந்தி, வயிற்றுப்போக்கு போன்ற பிரச்சனைகள் ஏற்படும் அபாயம் இருக்கு. ஸோ நல்லா வேக வச்சு அதன் பிறகு பயன்படுத்துறது நல்லதுங்க. யாரெல்லாம் தவிர்க்கணும்? அதிக கேஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க தவிர்க்கிறது நல்லது. கிட்னி ஸ்டோன் ஹிஸ்டரி இருக்கிறவங்க தவிர்க்கிறது நல்லது. அலர்ஜி இருக்கிறவங்க தவிர்க்கணுங்க. மொச்சக்கொட்டை மருந்து இல்லை, அதிகமா சாப்பிட்டா விஷம். ஆனா சரியான அளவுல சரியான முறையில சாப்பிட்டோம் அப்படின்னா இது நமக்கு ஏகப்பட்ட நன்மைகளை தருது. செரிமானத்தை மேம்படுத்துது, மலச்சிக்கலை குறைக்குது, சர்க்கரை நோயாளிகளுக்கு ரத்த சர்க்கரையை மெதுவா உயர்த்த உதவியா இருக்கு. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது, ஹார்ட் பிளாக் ரிஸ்கை போக்குது, உடல் எடையை குறைக்க உதவியா இருக்கு. வெயிட் லாஸ் டயட்ல ஒரு அற்புதமான உணவுன்னு சொல்லலாம். அனிமியாவை போக்குது, பெண்களுக்கு ரொம்ப முக்கியமான உணவா இருக்கு. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது, எலும்பு மற்றும் பல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது, சிறுநீரகத்தை சுத்தம் பண்ணுது, கர்ப்பப்பை ஆரோக்கியத்தை கொடுக்குது, உடல் சூட்டை குறைக்குது, பெண்களோட அதிக ரத்தப்போக்கு குறைக்குது, உடல் சோர்வை அதிகரிக்குது, மசில் ஸ்ட்ரென்த்தை ஆண்களுக்கு கொடுக்குதுங்க. இப்படி ஏகப்பட்ட நன்மைகளை இந்த ஒரு காய் நமக்கு கொடுத்துட்டு இருக்கு. இதை நம்ம அடிக்கடி உணவுல சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இந்த மொச்சக்கொட்டை உடலுக்கு ஒரு அற்புதமான உணவு. உங்கள எத்தனை பேர் இந்த மொச்சக்கொட்டையை ரெகுலரா பயன்படுத்திட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லிடுங்க. இதை பயன்படுத்துறதால உங்களுக்கு என்ன மாதிரி நன்மை கிடைச்சதுன்னு சொல்லிடுங்க. இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கிறேன்.